இப்போ நம்ம இடித்த புளி செய்ய போகிறோம். இடித்த புளி செய்கிறதுக்கு இந்த கொத்தமல்லி தழை ஒரு கட்டு வாங்கிக்கோங்க. அதில் உள்ள இலைகளை மட்டும் இது இருக்குது இல்லையா, வேர் எடுத்து கட் பண்ணி கீழே போட்டுருங்க. இதில் உள்ள இலைகளை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. காம்பு தனியாக எடுத்து சாம்பார் ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதேமாரி ஒரு கட்டு ஃபுல்லாக இலைகளை மட்டும் தனியாக எடுத்து வாஷ் பண்ணி ஈரம் இல்லாமல் காய வச்சு வச்சுக்கோங்க.
ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து அதில் உள்ள கோதெல்லாம் நீக்கிட்டு சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். இரநூறு கிராம் வெல்லம் நல்லா சீவி எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சம் நல்லா பொடியாக சீவி எடுத்து வச்சுக்கணும். வெல்லம் இரநூறு கிராம், புளி. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறோம். அதில் இந்த கா அலசி காய வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கொத்தமல்லி இலைகளை அப்படியே போட்டு பச்சையாக அரைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சாதான் இலை வந்து மிக்சி ஜாரில் அரைப்படும். எல்லாத்தையும் ஒரே டைமில் போட்டால் ஓடாது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்கணும். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு இலையெல்லாம் கொஞ்சம் ஓரளவு அரைஞ்ச பிறகு அந்த புளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் போட்டு அது மிக்சி ஜாரில் அவ்வளோ சீக்கிரம் அரைப்படாது. எடுத்து எடுத்து ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி கிண்டி விட்டு கிண்டி விட்டு தான் அரைக்கணும். இப்போ நம்ம வெல்லத்தையும் சேர்த்துடலாம். இதில் வந்து சால்ட்டு உப்பு நான் போடுறது உங்களுக்கு காமிக்கல. சால்ட்டு உப்பு ஒரு அரை ஸ்பூன் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லாம் எடுத்து புளி வெல்லம் எல்லா டேஸ்ட்டும் எடுத்து கொடுக்கும். போட்டு இதையும் கிண்டி விட்டு கிண்டி விட்டு அரைச்சிக்கிட்டே இருக்கணும். அரைச்சா இந்தமாரி தான் இருக்கும். இதில் வெல்லம் ஃபுல்லாக மிக் இதாக இருக்காது, கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் இருக்கும். இதை அப்படியே ஒன் டே நைட் அப்படியே ஃபுல்லாக மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா இதுக்கு மேலே அரைக்க வேணாம். இதை அப்படியே அழகாக மூடி வச்சுருங்க மிக்சி ஜாரோட. அந்த மிக்சி ஜாரோட மூடி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் உள்ள அந்த குட்டி குட்டி வெல்லம் எல்லாம் ஒரு நாள் நைட்லேயே ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு பாருங்கள். அதுக்காக தான் அப்படியே மூடி வைக்க சொல்கிறது. இப்போ வந்து ஒரு எண்ணெய் சட்டியில் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. கடுகு மட்டும், உளுத்தம்பருப்புலாம் கிடையாது, வெறும் கடுகு மட்டும் போட்டு பொரிஞ்ச பிறகு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதையும் சேர்த்து லைட்டாக ஒரு பெரட்டை பெரட்டி எடுத்து ஆறின பிறகு ஒரு மிக பிளாஸ்டிக் ஜாரில் எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் இதுக்கு பேர் இடித்த புளி. நீங்கள் எப்படி பேர் சொல்லுவீங்கன்னு அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.